இப்போ வந்து நம்ம கன்னியாகுமரிக்கு ராஜ ஜெயச்சந்திரன் அவங்களுக்கு வந்து தேன் எடுக்கிறோங்க. இந்த அடையில் பார்த்திங்கன்னா நல்லா விளைஞ்சிருக்குது. நல்லா தேன் வச்சு விளைஞ்சு ப்ராசஸாக இருக்குங்க. நல்லா கெட்டியாக இருக்குது இந்த தேன் வந்து. இது வந்து நம்ம வெயிலில் வைக்க வேண்டியதில்லை, வெந்த நீரில் வைக்க வேண்டியதில்லை. புது கத்தி பார்த்துருக்கோன்னு பதமாக இருக்குது. தேன் அப்படி எப்படி மின்னிட்டு இருக்குதுன்னு பாருங்கள். எல்லாமே வந்து அடை வந்து நல்லா இருக்குது. ம் விரல் உள்ளதுலையும் வச்சுக்கோணும். இது வந்து அடை கருப்பாக தெரியுது, ஆனால் வந்து தேன் வந்து உள்ள டார்க் எல்லோ கலரில் வருங்க. ரொம்ப சுத்தமாக இருக்குங்க. அடையை திருப்பி போட்டுக்கணும். அதை எடுத்து ஊற்றிங்க. முட்டாதான் இன்னொரு இன்னும் ரெண்டு ரேட் போட்டுக்கலாம் இல்லையா? ம் போட்டுட்டு சுற்றுங்க. முட்டிடுதா? முட்டுச்சுன்னா தேன் வராது. ஊற்றிங்க அப்படியே ரெண்டு ராட் போட்டு சுற்றிட்டு ஊற்றிங்க. ஏன்னா சின்ன மிஷினு, இது வந்து அரை கிலோ கால் கிலோ எடுக்கிறதுக்காக நம்ம வச்சுருக்கிற மிஷினு. தேன் நல்லா கெட்டியாக இருக்குங்க. எப்படி மடிஞ்சு விழுகுதுன்னு பாருங்கள். ராகணி வந்து இந்த மாதிரி கெட்டியாக வரணும் அப்படின்னாக்கா நம்ம வந்து நல்லா சீல் பண்ண விட்டோம்னா தான் நம்மளுக்கு அந்த மாதிரி கெட்டியாக வரும். இதெல்லாம் ரொம்ப வருஷத்துக்கு வச்சுக்கலாங்க. முட்டிடுதா? ஊற்றிட்டு மறுபடியும் ஒருக்கா ஃப்ரீயாக சுற்றிக்குங்க.
ம் ஃப்ரீயாக ஒரு சுற்று சுற்றிட்டு அப்புறம் சுத்தமாக வடிங்க. அடையை வந்து திருப்பி போட்டுக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். இந்த அடை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அது வந்து இந்த அடை போட்டுருக்கிறது கரெக்டு. இந்த அடை வந்து திருப்பி போட்டுக்கிறீங்க. இதில் போட்டிருக்கிறீங்கன்னா அது வந்து அடை தேனீக்கள் வந்து தேன் உழவருக்கெல்லாம் டேப் ராக்கெட்டு, அதனால் தேன் வராது. சுற்றும் போது கைப்பிடி வந்து இந்த நீட்டிகிட்டு இருக்கிறது வந்து எக்ஸ்ட்ரா இருக்குதெல்லாம் அந்த ஸ்டெப்பு வந்து கைப்பிடி இருக்கிற பக்கம் மட்டும் அப்படியே போட்டு சுற்றுங்க, அப்படி சுற்றுங்க, ஒரு நாலு சுற்று சுற்று திருப்பி போட்டு வச்சு பார்த்தியா அந்த ஒரு அடை கூட. இது பார்த்திங்கன்னா தேனீக்கள் வந்து தேன் உழவருக்கெல்லாம் இந்த ஸ்டெப்பு வந்து மேல் நோக்கி கட்டிடு. தேன் இல்லைன்னா வடிஞ்சு வந்துடுங்க. அதுக்காக வந்து லைட்டாக வந்து ஒரு எம்எம் மேல் நோக்கி கட்டிடு. அதனால் வந்து நம்ம அடையை வந்து கரெக்டாக போட்டு சுற்றணும். இல்லைன்னா நம்மளுக்கு வந்து தேன் வராதுங்க. சுத்தமாக வடிச்சுக்குங்க. அந்த அந்த மிஷின் இன்னொரு மிஷினை நம்ம க கடைக்கு கொடுக்குறக்காக வந்து ரெண்டு மிஷின் ரெடி பண்ணிட்டேங்க. நம்ம வந்து இப்போ இந்த மிஷின் சொல்லி வேணும்னு சொல்லி கேட்டாங்க. நம்ம இந்த மாதிரி ரெண்டு மிஷின் செஞ்சுருக்குறோங்க. இப்போ அதிகமாக வேணும்னா நமக்கு டைம் கிடைக்கிறத செஞ்சு கொடுக்குறோன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அப்புறம் வந்து நம்ம ட்ரையல் பார்த்துட்டு இதை ஊற்றிக்கங்க. நம்ம கொடுக்கல அப்படிங்கிறக்காக நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோங்க. இது வந்து கொஞ்சம் செய்கிறது வந்து ரிஸ்க்கான வேலைன்னு வச்சுக்கோங்க. இது வந்து கீழே வந்து பாட்டம் போடல வந்து அதை உட்கார வைக்கிறது, அந்த சாப்பிட்டு கொண்டு போய் உட்கார வைக்கணும். அது கொஞ்சம் பெரிய வேலை. அதுதான் வந்து லேட் ஆகுது. அது நான் வந்து பொறுமையாக உட்காந்து டைம் கிடைக்கிற போது ஃப்ரீயாக பண்ணணுங்க. அது ஒவ்வொரு எம்எம்மாக கட் பண்ணி செஞ்சோம்னா தான் செய்ய முடியும். நம்ம இரும்பில் எக்ஸ எக்ஸ்ட்ராக்டர் செய்யும்போது கீழே வந்து மவுத்து மாதிரி வச்சு அதில் உட்கார வச்சுக்கிறோம். ஆனால் இது வந்து கொஞ்சம் ரிஸ்க்கான ஒர்க்கு. இது இந்த மாதிரி கெட்டியாக இருக்கிற தேன் பார்த்திங்கன்னா நீங்கள் எத்தனை வருஷம் வேணாலும் வச்சுக்கலாங்க. ரொம்ப வருஷம் வைக்கிற மாதிரி இருந்தால் வெயிலில் ஒரு ரெண்டு நாள் வச்சு சூடு பண்ணி எடுத்து வடித்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா பால் குக்கரில் ஊற்றி நம்ம சூடு பண்ணி ஆறுனதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கலாம். இல்லைன்னா வெந்தண்ணிக்குள்ளே ஒரு பாத்திரத்தில் தேனை ஊற்றி வச்சு நம்ம எடுத்துக்கலாம். நிறைய ஊற்றிடு, மவுத்து வரைக்கும் ஊற்றிடுங்க.
ஐம்பது கிராம் தீபாவளி போனஸ் இப்போ இருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஐம்பது கிராம் எக்ஸ்ட்ரா கொடுத்துடலாம். டோட்டல் வெயிட் எவ்வளோ வருதுங்க? எண்பத்தஞ்சு கிராம் வருது. பாட்டில் வெயிட் இருபத்தஞ்சி கிராம் வரும். ஆயிரத்தி ஐம்பது கிராம் வந்து நெட் வெயிட் வருது. நம்ம அவங்க சாம்பிள் நம்ம வச்சுக்கிறோங்க. ஒரு வருஷத்தை வந்து நம்மக்கிட்ட சாம்பிள் இருக்குது. இந்த ராகணிங்கிறதுனால என்ன பிரச்சனை பண்ணுதுன்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால் ஏதாவது டவுட் வந்துன்னா பார்த்துக்கிறதுக்காக நம்ம வந்து இந்த மாதிரி ராகணியை ஒரு சாம்பிள் வச்சுருக்குறோம். போதும். ஓகே, இது பேக் பண்ணிக்கோங்க. இது வந்து ஜெயச்சந்திரன் கன்னியாகுமரி. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நியூ காட்டன் பாக்ஸ் போட்டுங்க. நீட்டாக பேக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கெட்டி பைப்புக்கு ஒரு பைப்லேயே அட்டைப்பட்டி போட்டு பார்சல் வந்து உடைய வாய்ப்பே இல்லை. இதை ஒட்டுங்க, சில டேப் போட்டுங்க. பார்த்து மெதுவா. அட்டைப்பட்டி ரொம்ப கெட்டியாக இருக்கணும். சரி, ஒரு டைம் போட்டு பார்ப்போம். பார்சல் உடலைனா உடையிலைனா வேணால் அப்புறம் நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு இந்த குறு கொட்டிக்கும். மேலே ஒரு ரிங்கடி எண்டில் போடும். இன்னொரு சுற்றி சுற்றிக்க. ஓகே, போதும். பார்சலில் வந்து தேன் உடஞ்சிடுது, லீக்கேஜ் ஆகிடுது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்டே வரக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் நம்ம இந்த மாதிரி அட்டைப்பெட்டி போடுறோங்க. இன்னும் அடுத்தது பார்த்திங்கன்னா இதே மாதிரி தெர்மாக்கோல் பாக்ஸ் இருக்குங்க. அதை நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதில் ஏதாச்சும் பிரச்சனை வந்தது அப்படின்னாக்கா நம்ம தெர்மாக்கோல் பாக்ஸு போட்டு பார்க்கலாம். நம்ம மேலே அட்ரஸ் ஒட்டி நம்ம இது பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிவிட்டு சில டேப்பை ஒட்டிக்கிறோங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிறோங்க. நல்லா ஸ்டே என்ன சில டேப் அமுத்தி விட்டுங்க. Okay, right. இப்போ வந்து பார்சல் அனுப்புகிறோங்க.